இந்தியாவை ஆண்ட மாமன்னர்கள் சக்கரவர்த்திகளும் ஆண்ட பேண்ட எல்லாருமே நம்ம முன்னோர்கள் ராஜாதி ராஜராஜ சோழன்லாம் வாழ்ந்தாங்களே அவருடைய முன்னோர்கள் மாமன்னர்கள்லாம் வாழ்ந்தாங்களே நம்ம முப்பாட்டங்கள்லாம் வாழ்ந்தாங்களே அவங்க தான் கீழ்ச்சாருன்னு சொன்னீங்க இல்லையா நான் சொல்கிறேன் பிரிட்டிஷ்காரன் வந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வர்ணமுறைப்படி சூத்திர அடிமை என்பதை ஒழித்து சட்டத்தின் அனைவரும் சமம் என்று கொண்டு வந்தார் பிரிட்டிஷ்காரர் செஞ்சான் பார்ப்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தான் அதனால தான் பெரியார் ஆதரிச்சாரு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஐந்தில் பார்ப்பனர்களுக்கும் சத்திர்கள் மட்டுமே சொத்து வாங்கலாம் என்று நிலையை மாற்றி அனைவரும் சொத்து வாங்கலாம் கொண்டு வந்தார் பாட்ட முப்பாட்ட மன்னர்கள் வாழ்ந்தாங்களே அப்போலாம் எப்படி தெரியுமா பார்ப்பனர்கள் மட்டும் தான் சொத்து வாங்க முடியும் மற்றவங்க வாங்க முடியாது புரியுதா ராஜாதி ராஜா சோழன் சொல்ல அப்பலாம் அவங்க எதுவும் கிழிக்கல அதே மாதிரி ஆயிரத்தி எட்நூத்தி நாலில் பெண் சிசுக்களை கொலை செய்வதை தடுக்க சட்டமாக்கினார்கள் பிரிட்டிஷ்காரர்கள் வந்தவுடனே பாட்டம் முப்பாட்ட ஆண்டாலும் எவனுமே எதுவுமே கிழிக்கல ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூணில் கொத்தடிமை சட்டத்தை ஒழித்தார்கள் ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூணில் கொத்தடிமை சட்டத்தை அப்போ பாட்டம் முப்பாட்ட ஆண்டாலும் அந்த கொத்தடிமை சட்டங்கள் இருந்துச்சு இதெல்லாம் பிரிட்டிஷ்காரன் ஒழிச்சா அதனால பெரியார் ஆதரிச்சார் ஆயிரத்தி எட்நூத்தி பதினேழில் பார்ப்பனர்கள் எந்த குற்றம் செய்தாலும் தண்டனை இல்லை என்பதை ஒழித்தது தண்டையும்து பிரிட்டிஷ்காரன் பாட்ட வேடிக்கை பார்த்தான் பத்தொன்பதில் சூத்திர பெண் திருமணமானவுடன் ஏழு நாட்கள் கோவிலில் அதாவது கோயில்களில் அங்க பார்ப்பனர்களுடன் இருக்க வேண்டும் புரியுதா அப்படின்னு கொண்டு வந்தான் அதை ஒழித்தான் பிரிட்டிஷ்காரன் ஆயிரத்தி எட்ணூத்தி இருபத்தி குழந்தைகளுக்கு திருமண சட்டம் கொண்டு வந்தான் பிரிட்டிஷ்கார பாட்ட முப்பாட்டு ஆண்டான அவனால அதை கிழிக்கல ஆயிரத்தி எட்ணூத்தி இருபத்தி ஒன்பதில் விதவை உடன் கட்ட ஏறுவதை தடை சட்டம் கொண்டு வந்தது பிரிட்டிஷ்காரன் பாட்ட முப்பாட்டு ஆண்டான அவளாம் இதெல்லாம் கிழிக்கல அதெல்லாம் வேடிக்கை பார்த்தான் ஆயிரத்தி எட்ணூத்தி முப்பத்தி ஐந்தில் சத்திரர்கள் மட்டுமே கல்வி என்ற நிலையை மாற்றி சூத்திரர்களும் கல்வி பயில வேண்டும் என்ற சட்டத்தை கொண்டு வந்தது பிரிட்டிஷ்காரன் பாட்ட முப்பாட்ட வாழ்ந்தால அவனாக இதெல்லாம் கிழிக்கல புரியுதா சூத்திரர் முதல் ஆண் பிள்ளையை கங்கையில் போட்டு கங்காதனம் செய்வதை தடை சட்டம் கொண்டு வந்தது பிரிட்டிஷ்காரன் பாட்டை முப்பாட்ட மன்னல அவளாம் அதை கிழிக்கல அப்புறம் சூத்திர நாற்காலியில் உட்கார அனுமதிக்கும் சட்டம் கொண்டு வந்தனர் அது முன்னெல்லாம் உட்கார முடியாது ராஜா ராஜாதி ராஜா சோழனா இருந்தாங்களே அப்பெல்லாம் இல்லை எவ்வளோ அடிமத்தனம் பார்த்தியா அது எவ்வளோ கிடையாது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி எட்டில் இந்து மனு சட்டத்திற்கு முழுமையான தடை கொண்டு வந்தனர் யார் என்றால் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டில் அதாவது இந்து மனு சட்டத்திற்கு முழுமையான தடை கொண்டு வந்தது பிரிட்டிஷ்காரர் பாட்டை முப்பாட்டாண்டான எவனுமே எதுவுமே